Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாற்பது நாள் ஜெபத்தினுடைய பதினாறாவது நாள் உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை எல்லாம் கர்த்தர் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு நாட்களும் நீங்கள் அனுப்புகிற கமெண்ட் செக்ஷன்லேயே அனுப்புகிற ஜெப குறிப்புகளை நான் பார்க்கிறேன். கண்டிப்பாக நான் அதற்காக ஜெபிக்கிறேன். வேதம் சொல்கிறது, யோசேப்பு அந்நிய தேசத்திலே இருந்ததை அவனுடைய சகோதரர்களோ தகப்பனோ தாயாரோ யாருமே அறியவில்லை. ஆனால் கர்த்தர் அறிந்திருந்தார். அதனாலே நீங்கள் எழுதுகிற ஒவ்வொரு ஜெப குறிப்புகளையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார், கர்த்தர் பார்க்கிறார். நிச்சயமாகவே அந்த ஜெப குறிப்பு ஒரு சாட்சியின் குறிப்பாக மாறுவதாக. இன்றைக்கு ஒரு வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். எஸ்தரின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்தினுடைய ஒன்றாவது வசனத்திலிருந்து நாம் வாசிக்க போகிறோம். அன்று ராத்திரியிலே ராஜாவுக்கு நித்திரை வராதபடியினால் காலவர்த்தமானங்கள் எழுதியிருக்கிற நடபடி புஸ்தகத்தை கொண்டு வர சொன்னான். அது ராஜ சமூகத்தில் வாசிக்கப்பட்டது. அப்பொழுது வாசற் காவலாளர்களில் ராஜாவின் இரண்டு பிரதானிகளாகிய பிக்னாவும் தேரேசும் ராஜாவாகிய அகாஸ்வேரின் மேல் கை போட பார்த்த செய்தியை மொர்தெகாய் அறிவித்தான் என்று எழுதியிருக்கிறது வாசிக்கப்பட்டது. அப்பொழுது ராஜா, இதற்காக மொர்தெகாய்க்கு கனமும் மேன்மையும் செய்யப்பட்டதா என்று கேட்டான். அதற்கு ராஜாவை சேவிக்கிற ஊழியக்காரர், அவனுக்கு ஒன்றும் செய்யப்படவில்லை என்று சொன்னார்கள். அந்த மூன்றாவது வசனத்தை நான் மறுபடியும் வாசிக்கிறேன். அப்பொழுது ராஜா, இதற்காக மொர்தெகாய்க்கு கனமும் மேன்மையும் செய்யப்பட்டதா என்று கேட்டான். அதற்கு ராஜாவை சேவிக்கிற ஊழியக்காரர், அவனுக்கு ஒன்றும் செய்யப்படவில்லை என்று சொன்னார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தை ஆண்டவர் இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் தருகிறார். இந்த இடத்திலே மொர்தெகாய் என்கிற ஒரு தேவனுடைய மனிதன் பல நாட்களுக்கு முன்பாக, சில வருடங்களுக்கு முன்பாக அவனுடைய ராஜாவை கொல்லுவதற்காக இரண்டு பேர் எத்தனிக்கிறார்கள். ஆனால் இந்த ஒரு மனுஷனுடைய ஜாக்கிரதையினாலே, அவனுடைய வேலையிலே இருக்கிற ஒரு பெரிய சின்சியாரிட்டினாலே அந்த ராஜாவினுடைய உயிரை இவன் காப்பாற்றினான் என்று வேதம் சொல்கிறது. ஆனால் அந்த காப்பாற்றின அந்த மனிதனுக்கு ஒரு அங்கீகாரமும் கிடைக்கப்படவில்லை, ஒரு கைத்தட்டுதலும் கிடைக்கவில்லை, அதற்கான ஒரு வெகுமானமும் அவனுக்கு கொடுக்கவே இல்லை. அதை எழுதி வைத்திருந்தார்கள், ஆனால் எல்லாருமே மறந்து விட்டார்கள். இந்த ராஜாவுக்கு தூக்கம் வராத அன்று அவர் அந்த வர்த்தமானங்களை வாசிக்கும் போது இந்த மாதிரி ஒன்று நடந்தது, ஆனால் அவனுக்கு ஒன்றுமே கொடுக்கப்படவில்லை அப்படின்னு அறிந்து கொண்டு அடுத்த நாள் இந்த மொர்தெகாய்க்கு ஒரு பெரிய கனத்தை கொடுத்ததாக வேதத்திலே வாசிக்கிறோம். இந்த வசனத்தை தியானிக்கும் போது ஆண்டவர் என்னுடைய இருதயத்திலே ஒரு வார்த்தையை வைத்தார்.
உனக்கானது உன்னிடத்திலே வரும், உங்களுக்கானது உங்களிடத்திலே வரும். இன்றைக்கு தீர்க்க தரிசனமாய் ஆண்டவர் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். உங்களுக்குரியது ஒருவேளை ஏதோ ஒரு இடத்திலே தேங்கி போய் கிடக்கலாம், ஏதோ ஒரு இடத்திலே தடுக்கப்பட்டு கிடக்கலாம். ஆனால் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், உங்களுக்குரிய அந்த ஆசீர்வாதம், உங்களுக்குரிய அந்த நன்மை எந்த இடத்தில் இருந்தாலும் அது உங்களிடத்திலே வந்து சேரும் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அநேக நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்து வருத்தத்தோடு இருக்கலாம். என்று அது வரும், என்று அது வரும், அது எனக்குரியதல்லவா, அது என்னுடைய பிரயாசம் அல்லவா, என்னுடைய முயற்சி அல்லவா, நான் அவ்வளவு பாடுபட்டேனே, நான் அவ்வளவு உழைத்தேனே, ஆனால் அது இதுவும் இதுவரைக்கும் என்னுடைய கையிலே வரவே இல்லையே, என்னுடைய பிள்ளையினுடைய கையில வரவே இல்லையே. ஆனால் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அந்த மொர்தெகாய்க்கு அநேக நாட்கள் தாண்டி ராஜாவினுடைய தூக்கத்தை கர்த்தர் எடுத்து போட்டு, என் பிள்ளைக்குரியது இன்னும் கொடுக்கப்படாமல் இருக்கிறது, என் பிள்ளைக்குரியது இங்கே இருக்கிறது, அதை கொடு என்று கர்த்தர் எச்சரித்தது போல இன்றைக்கு நான் நம்புகிறேன், உங்களுடைய ஆசீர்வாதத்தை யாரெல்லாம் பிடுங்கி வைத்திருக்கிறார்களோ, யாரெல்லாம் தங்களுடைய கையிலே வைத்திருக்கிறார்களோ, அதை கர்த்தர் உங்களுக்கு தருவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இந்த வசனத்தை நான் தியானித்துக் கொண்டிருக்கும் போது விசேஷமாக வேதத்திலே ஒரு இரண்டு சம்பவங்களை நான் தியானித்தேன். ஒன்று ஈசாக்கு. ஈசாக்கை குறித்து வேதம் சொல்கிறது, ஈசாக்குனுடைய ஆசீர்வாதத்தை அவனுக்குரியதை கேராரூர் மேய்ப்பர் அது தங்களுடையது என்று வாக்குவாதம் பண்ணி சண்டை போட்டு அவனிடத்திலிருந்து அதை பிடுங்கி வைத்து கொண்டார்கள். ஆனால் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், கர்த்தர் ரகபோத் என்கிற ஒன்றை கொடுத்து அவன் இழந்த எல்லாவற்றையும் கர்த்தர் திரும்ப கொடுத்தார். நம்பர் ஒன், நான் நம்புகிறேன், இன்றைக்கு ஒருவேளை உங்களுக்குரியதை யாரோ ஒருவர் பிடுங்கி வைத்திருக்கலாம், சண்டை போட்டு வாக்குவாதம் பண்ணி அது உங்களுக்குரியது தான். ஆனால் அவர்கள் வந்து எடுத்து வைத்து கொண்டு இதை நான் தரமாட்டேன், இதை தர முடியாது, என்ன வேண்டுமென்றால் நீ பண்ணிக்கோ, எவ்வளவு பிரச்சனை வேண்டுமென்றாலும் வரட்டும் என்று உங்களோட வாக்குவாதம் பண்ணலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் அமைதியாயிருங்கள், நீங்கள் மெதுவாயிருங்கள், நீங்கள் வாக்குவாதம் பண்ண வேண்டாம், அவர்கள் எடுத்துக்கொண்டதை குறித்து நீங்கள் கவலையே பட வேண்டாம். கர்த்தர் சொல்லுகிறார், அவர்கள் ஒரு வழியை அடைத்தால் கர்த்தர் உங்களுக்காக ஏழு வழியை திறந்து அவர்கள் கண்களுக்கு முன்பாகவே நீங்கள் பிடுங்கப்பட்டதை விட பல மடங்கு உனக்கு தருவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இது கர்த்தருடைய வார்த்தை, நிச்சயமாய் நடக்கும். இரண்டாவதாக வேதம் சொல்லுகிறது, தானியேல் ஜெபிக்கிறான். ஆனால் தேவனிடத்திலிருந்து அந்த பதில் புறப்பட்டது. இடையிலே வேதம் சொல்லுகிறது, அந்த பதிலை ஒருவன் தடுத்து வைக்கிறான், அந்த பதிலை வரவிடாமல் தடுக்கிறான். ஆனால் வேதம் ஆண்டவர் ஒரு தூதனை அனுப்பி அந்த பதிலை அவனுடைய கரத்திலே கொண்டு வந்து சேர்த்தார். ஒருவேளை இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுடைய நிறைய பேருடைய ஆசீர்வாதங்கள் யாரோ ஒருவர் தடுத்து நிறுத்தலாம். அவனுக்கு கொடுக்க கூடாது, அவனுக்கு கிடைக்க கூடாது, அவனுக்கு எப்படி வரலாம் என்று ஆண்டவர் நிறைய பேர் என்னை தடுக்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், இல்லை, அந்த தடைகளை மாற்றி அந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கர்த்தர் கொண்டு தருவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கொடுக்கிற ஒரு நல்ல வார்த்தை, உங்களுக்குரியது உங்களிடத்திலே வரும். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன் தகப்பனே, இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. கமெண்ட் செக்ஷன்ல எத்தனையோ பிள்ளைகள் தங்களுடைய இருதயத்தினுடைய குமுறல்களை எழுதியிருக்கிறார்கள், அவருடைய வருத்தத்தை எழுதியிருக்கிறார்கள், அவருடைய கண்ணீரை எழுதியிருக்கிறார்கள். பாரும் ஆண்டவரே, பாரும் ஆண்டவரே, கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. அப்பா, எழுதப்பட்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப குறிப்புகளும் சாட்சிகளாய் மாறுவதாக ராஜா. இந்த நாற்பது நாட்கள் ஜெபம் முடியும் போது ஆயிரக்கணக்கான சாட்சிகளை நீர் எழுப்பி தருவீராக. இன்றைக்கு பிறந்த நாளை காண்கிற, திருமண நாளை காண்கிற உம்முடைய பிள்ளைகளை மனதார நான் ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இந்த ஊழியத்தை தாங்குகிற, இந்த ஊழியத்திற்காய் கொடுக்கிற, இந்த ஊழியத்திற்காய் ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் எங்கிருந்தாலும் கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய கிருபை அவர்களை தாங்கி நடத்தட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். Praise the Lord. உங்களுடைய ஜெப குறிப்பு இருக்குமானால் கமெண்ட் செக்ஷனில் கூட தெரியப்படுத்துங்கள். இல்லை என்றால் கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற ஃபோன் நம்பருக்கு தெரியப்படுத்துங்கள். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். God bless you. Praise the Lord. Praise the Lord.